Kanakkanpatti டோர்னமெண்ட்டா first ball decider match Kovilpatti versus VALLATHIRAKOTTAI. இந்த மேட்ச் 4 ஓவர் கொடுத்துருக்காங்க, 4 பவுலர் யூஸ் பண்ணணும். சாரி 5 ஓவர் கொடுத்துருக்காங்க, 4 பவுலர் யூஸ் பண்ணணும். நம்ம லாஸ்ட்டாக கவரேஜ் பண்ண நிறைய டோர்னமெண்ட்டை போலவே இந்த டோர்னமெண்ட்லையும் bullet white tennis ball, double colour white tennis ball தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ குவாலிட்டி நல்லா இருக்குது. ஸோ விளையாண்ட பிளேயர் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத.
இந்த ஆட்டத்திற்கு நிர்ணயிக்கப்பட்ட ஓவர்களில் ஆடா முனையில் அண்ணன் குமரேசன்.
ஓனி மேட்ச் பண்ணால் எங்கள் முத்துக்குமார் சைக்கிளை, நான் சைக்கிளை குமரேசன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Kovilpatti Mani. First over first one dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு,
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு மணி. ஃபுல்லாக ஆப்போசிட் வெயில், ஸோ நிற்கவே முடியல.
டாட் பால்.
செகண்ட் ஒன் கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதான்னு பார்த்தா ஃபீல்டர் ஸ்டாப் பண்ண முடியலங்க.
நல்லதொரு அடி, நான்கிற்கான வாய்ப்பு,
ஃபர்ஸ்ட் ரன்னை இங்கே பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு முத்துக்குமார்.
4.
தேர்ட் ஒன் அகைன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க.
நல்லதொரு அடி, ஆறிற்கான வாய்ப்பு, 6.
6 ஒரு 6 பவுண்டரியை தொடர்ந்து 6 கொண்டு வந்திருக்காரு எங்கள் முத்துக்குமார். ஆன் ஃபயர் அப்படின்னு சொல்லலாம். 3 பால்ல 10 ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சட்டகை நேருக்கு நேர் ஆனது ஒன் 6 பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லதொரு அடி, மீண்டும் ஒரு 6.
இங்க 2 6 ஒரு பவுண்டரினா 4 பால்ல 16 கொண்டு வந்திருக்காரு Muthukumar, Vallathirakkottai Muthukumar. Next one hat-trick 6க்கான ஒரு சான்ஸ் இருக்குது. சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
நல்லதொரு அடி,
எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்டரி போயிடும். எஸ் போயிடுச்சு.
4.
கடைசி 4 பாலில் 20ன்னு மொத்தமாக அவர் மீட் பண்ண 5 பாலுக்கு 20 மாற்றிருக்காரு. 400 ஸ்ட்ரைக் ரேட் இது வரைக்கும் வச்சிருக்காரு Muthukumar. Last one more ball. நல்லா கம்பேக்குங்க. அங்கே மணி 20 ரன் அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இங்கே எடுத்திருக்காரு.
கேட்சிற்கான வாய்ப்பு, கேட்ச்.
ஃபர்ஸ்ட் ஓவரை டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி 2 பவுண்டரி 2 சிக்ஸ் போயிருந்தாலும் அதுக்கப்புறம் நல்லா கம்பேக் கொடுத்து விக்கெட்டை எடுத்திருக்காரு.
கம்பேக் என்று சொல்வார்கள். ஓவர் ஒரு ஓவர்கள் முடிவு பெற்ற நிலையில்
முத்துக்குமார் அண்ணனோட விக்கெட் இங்கே பறி போகுது. முதல் ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க வல்லத்திராக்கோட்டை.
அதற்காக இழந்த விக்கெட்டுகளின் எண்ணிக்கை 1.
செகண்ட் ஓவர் பட குணா உடச்சி போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு மட்டை பணியும் கூட.
அங்கே ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க, பவுண்ட்ரி போயிடுச்சு.
4.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலில். செகண்ட் ஒன் உடச்சி போட்ட ball back foot pull shot, chance for ஆறான்னு பார்த்தா நல்ல போட்டுங்க.
நல்லதொரு அடி, கேட்சிற்கான வாய்ப்பு,
ஆனால் தாண்டி போயிடுச்சாங்க, 6 போயிருக்கு.
6.
முத்துக்குமார் எப்படி பவுண்டரிக்கு அப்புறம் ஒரு 6 அடித்தாரோ அதே மாதிரி இங்கே குமரேசனும் ஆடி இருக்காரு.
Second one. உடைச்சு போட்ட.
தேர்ட் ஒன் விட்டு தட்டி இருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு,
காம ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ஒரு ஓட்டம் மட்டும்.
சிங்கிள். Fourth one Vallathirakkottai Karthi first ball பவுண்ட்ரியா போயிடுச்சுங்க.
நல்லதொரு அடி, நான்கிற்கான வாய்ப்பு, 4.
பவுண்ட்ரி உள்ளே வந்த 3 பேட்ஸ்மேனுமே அவங்க பேட்லேருந்து வர்ற ஃபர்ஸ்ட் ரன்னை பவுண்ட்ரியாக தான் மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி ஃபுல் ஷாட்டு போயிருக்காரு.
நல்லதொரு அடி,
மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் நல்ல ஸ்டாப்பான்னு சொல்லும்போது தாண்டி போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
மீண்டும் ஒரு 4.
ஸோ ஒரு பவுண்ட்ரி அடித்தா கூடவே இன்னொரு பவுண்ட்ரி அடிப்பேங்கிற மாதிரி 3 பேட்ஸ்மேனுமே அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் இதை 6ஆக மாற்றிட்டாங்கங்க.
நல்லதொரு அடி, 6.
சூப்பர்வான ஒரு 6. ஸோ உள்ள வந்த 3 பேட்ஸ்மேனுமே எக்ஸ்பென்சிவாக கொண்டு போயிருக்காங்க.
ஓவர்.
சரியான ரன் ரேட்டில் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ஓவரில் மட்டும் கிட்டத்தட்ட 25 ரன்னு கிட்ட போயிருக்கு.
Next one.
2 ஓவருக்கு 45 அடிச்சிருக்காங்க.
எண்ணிக்கை 1.
தேர்ட் ஓவர் பட ரக்கர்ஸ் ரகு. ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்துன இடத்துல இருந்து பேட்ஸ்மேனால் கம்ஃபர்டபுளாக ஆட முடியல.
நல்லதொரு பந்து வீச்சு.
கீப்பர் வெங்கட்டை விரட்டி போயிருக்காரு.
ஒரு ஓட்டம் மட்டும்.
மிட்டான் வரைக்கும் சிங்கிளோட இந்த ஓவரை ஸ்டார்ட் பண்ணுறாரு. செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பாக ஃபீல்டர் பிடிக்கவே முடியாதுங்க, தாண்டி போயிருக்கு.
நல்லதொரு அடி, அதுவும் 6.
பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே Vallathrakottai Karthi.
Second one.
Next one சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
மீண்டும் நல்லதொரு அடி, மீண்டும் ஒரு 6.
எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் 6 போயிருக்கு. கண்டினியூஸாக மூணாவது 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே Vallathrakottai Karthi.
Next one.
Next one another one 6க்கான வாய்ப்பா ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கேட்சை புடிச்சாருங்க ஒரு சீனியர் பிளேயர் அங்கே.
நல்லதொரு அடி, கேட்சிற்கான வாய்ப்பு, கேட்ச். நல்லதொரு தடுப்பு பணி.
நல்ல கேட்ச். அப்புறம் அண்ணன் காமு நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் அவரோட வேலையை இங்கே பர்ஃபெக்டாக குயிக்காக முடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காரு VALLATHIRAKOTTAI கார்த்தி. பேட்ஸ்மேனா எங்கள் மணி கத்தக்குச்சி டோர்னமெண்ட்டில் நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு. அதோட நெக்ஸ்ட் ஒன் பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு,
ரன் ஓட மாட்டாங்க. டாட் பாலாக மாறி இருக்குது.
டாட் பால்.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு dot ball. Next one பிகை இந்த ஸ்டம்பில் ஃபீல்டரே இல்லை, கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு அடி, 4ற்கான வாய்ப்பு, 4.
எஸ் போயிடுச்சுங்க. ஆளே இல்லாத திசையில் அனாமத்தா ஒரு பவுண்டரி மணி பேட்டில் இருந்து.
ஓவர்
ஓவருக்கு 62 அடிச்சிருக்காங்க.
3.
ஃபோர்த் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட மணி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் விலகி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு கவர்ஸில்.
நல்லதொரு அடி, மீண்டும் ஒரு 4.
கண்டிப்பாக பவுண்டரி போயிடும், ஆளே இல்லை. ஸோ எங்கெல்லாம் ஃபீல்டர் இல்லையோ அங்கெல்லாம் தெளிவாக இங்கே ஆடிக்கிட்டு இருக்காங்க VALLATHIRAKOTTAI batsman. ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இந்த முறை குமரேசன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் பார் கேட்சுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் நல்லா டேக்கானுங்க இங்கே வெங்கட்.
நல்லதொரு அடி, கேட்சிற்கான வாய்ப்பு, கேட்ச்.
நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடித்தார்.
நல்லதொரு அடி,
சான்ஸ் ஃபார் தாண்டிடுச்சுங்க 6.
அதுவும் 6.
இந்த பேட்ஸ்மேனும் அவரோட பங்குக்கு ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. இன்ன டேவில் VALLATHIRAKOTTAI அவங்களோட பிளானிங் ஸோ கண்டிப்பாக ஹியூஜ் டார்கெட் போகணும் அப்படின்னு தான் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே வந்த எல்லா பேட்ஸ்மேனும் ஆடுறதை பார்க்கும்போதே அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இன்டென்ஷன். நெக்ஸ்ட் ஒன் பின்னாடி இந்த ஃபீல்டர் டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா அடிக்கலை.
நல்லதொரு பந்து வீச்சு,
எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக ஒரு ரன் ஓடுவாங்க. சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் பிகை இந்த ஸ்டம்பில் அவரே வெயிட் பண்ணதுக்கு போட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லலாம்.
நல்லதொரு அடி,
தாண்டி போயிருக்கு ஒரு 6.
அதுவும் 6.
Fifth one. Begin the assembly.
Last one more ball. Chance for அந்த அளவு ட்ராவல் ஆகலை.
நல்லதொரு அடி, கேட்சிற்கான வாய்ப்பு,
கேப்பில் விழுகுதா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி வந்தாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
நல்லதொரு முயற்சி.
கம்ஃபர்டபுளாக 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். 4 ஓவருக்கு 81 அடிச்சிருக்காங்க VALLATHIRAKOTTAI.
விக்கெட்டுகளின் எண்ணிக்கை 3.
First இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட காமு ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு,
டாட் பால் போன பாலில் ஒரு ஓடு போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீ பால் அப்படி ஆக்கிற எக்ஸலண்ட் டெலிவரி. எங்கள் சீனியர் பவுலர் கடைசி ஓவராக சூப்பராக போட்டுக்கிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, டாட் பால்.
முதல் 2 பாலை டாட் பாலாக மாற்றிருக்காரு. தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு,
காமுவே லிவிட்டு கேட்டு தெளிவான கேட்ச், காட்டன் போல்டு கேட்ச் பிடிச்சிருக்காரு.
நல்லதொரு கேட்ச்,
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணாங்க முகிலன். சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா பவுலரே வந்துட்டார் பாலுக்கு.
நல்லதொரு நல்லதொரு பிடி,
நல்லா டேக்கானுங்க காமு. கடைசி ஓவரை சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்காரு. வித்தவுட் பவுண்டரிஸில் முக்கியமான பேட்ஸ்மேன் 2 விக்கெட் எடுத்து ரெவன்யூ இருக்க 2 பாலை சந்திக்க இங்கே பரமேஷ் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
நல்லதொரு பந்து வீச்சு,
ஏன்னா மணி சைக்க தக்க வைக்க நினைப்பாரு, அதுதான் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால், முக்கியமான பந்து, டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து. வெயிட் பண்ணி அடித்தார்.
நல்லதொரு அடி, கேட்சிற்கான வாய்ப்பு,
போன பாலில் நின்னதுக்கு தெளிவாக ஆடி கொடுத்துருக்காரு. ஒரு 6 போயிருக்கு. ஜம் பண்ணி பார்த்தாரு ஃபீல்டர், பிடிக்க முடியல.
நல்லதொரு முயற்சி, 6
6ஓட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க VALLATHIRAKOTTAI.
ஓவர்.
ஒரு ஹியூஜ் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க கோவில்பட்டிக்காக. 89 அடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில்.
கோவில்பட்டி அணியினர் 90 வெற்றி புள்ளிகள் எடுத்தால் வெற்றி பெறலாம்.
ஒரு ஹியூஜ் டார்கெட் 90. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இங்கே ரகு ஸ்ட்ரைக்லையும் நான் ஸ்ட்ரைக்கில் வெங்கட்.
பார்க்கலாம், ஆட்டத்தில் பரபரப்பிற்கு பஞ்சம் இருக்காது.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண முத்துக்குமார்.
பந்து வீச்சு
First over first one first பாலே அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் தெளிவான ஃபீல்ட் செட்டப் அங்கே குமரேசன்.
good shot,
ஒரு மாதிரி தடுமாறினாலும் டீமை தடுமாற விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு Venkat on strike. Second one தரையோட தரையா ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களா? எஸ், போயிட்டாங்க, ஓடுறாங்க.
chance for
Third one chance for 6க்கான வாய்ப்பாக பவுண்ட்ரியானு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க.
good shot, chance for 6. இரண்டாம் பகுதியில் அடிக்கும் முதல் 6 ராக்கஸ் ரகு அவரிடமிருந்து.
ஒரு 6. ஃபர்ஸ்ட் சிக்ஸ் செகண்ட் இன்னிங்ஸில் பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ராக்கர்ஸ் ரகு.
இப்போட்டி
Third one.
Fourth one தரையோட தரையா ஃபாஸ்ட்டாக போகுது. சின்ன மிஸ்ஃபீல்டு, ரெண்டாக மாத்துறாங்களா? நோ சொல்லிட்டாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் தெளிவான மீட்டரில் தரையோட தரையாக தான் போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு,
ஃபீல்டர் பாலுக்கு வந்திருக்காங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், வெள்ளை குத்தி உள்ளே திருப்பி இருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, டாட் பால்.
ஒரு ஆஃப் ஸ்பின் வேரியேஷன்.
ஒரு ஓவர் நிறைவுற்ற நிலையில் கோவில்பட்டி அணியினர் விக்கெட் இழப்பின்.
டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க.
இத்தொடரில் நடைபெறும் அனைத்து ஆட்டங்களும் Dil sports Tamil YouTube channel.
18 ரன் ரேட்டு தேவை அப்படிங்கிற நிலமையில 10 ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. Second over போட எங்கள் குமரேசன் சுவிட்சுக்கான ட்ரை உடம்புல தான் பட்டிருக்கு. ரன் ஓடிடுறாங்களா? அந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காரு, அடிக்கலை.
Chance for
ஸ்டம்பில் ஒரு அன்வான்டாக ரிஸ்கி ரன் ஓடி இருக்காங்க.
ஒரு ஓட்டம் மட்டும்.
ஒரு ரன். செகண்ட் ஒன் சூப்பராக அடித்தாருங்க கவர்ஸில்.
Good shot, chance for one bounce boundary.
இது கண்டிப்பாக boundary போயிடுச்சுங்க. சூப்பரான ஒரு பவுண்ட்ரி. போன ஓவரில் ஒரு 6 பதிவு பண்ணியிருந்தார் ரகு.
இதற்கு அடுத்த ஆட்டமாக
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
குட் ஷாட், சான்ஸ் ஃபார் 6.
சான்ஸ் பார் 6 போகுதா? ஃபீல்டர் அப்படியே நின்றுட்டாருங்க. தாண்டி போய் விழுந்திருக்கு.
வெற்றிக்கு தேவை என்பது இந்த மைதானத்தில் சாத்தியமான ஒன்று.
ரகு பேட்லேருந்து வர்ற அனதர் 6.
Next one. Support பண்ணி.
பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பர் டெலிவரி, தெளிவாக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
டாட் பால்.
அணியின் தலைவர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கார்த்தி வந்திருக்காரு ஃபீல்டர், சிங்கிள். ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால்னு நினைக்கிறேன். ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
குட் ஷாட்.
சான்ஸ் ஃபார் சிங்கிள் தாங்க ஓட முடியும். எஸ், ஒரு ரன்.
தடுப்பு படப்பன் வயல் வெர்சஸ் ராஜகோபாலபுரம் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
2 ஓவருக்கு 23. ஸோ 2 ஓவரோட டார்கெட்டை கம்பேர் பண்ணும்போது சிக்கனமான ஓவர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் பால் இங்கே அடிச்சிருக்காருங்க.
குட் ஷாட், சான்ஸ் ஃபார் 6.
வெங்கட் பேட்ல இருந்து வர்ற முதல் 6.
வெங்கட் அடிக்கும் முதல் 6 இப்போட்டியில்.
இதுக்கு முன்னாடி ரகு அடிச்சிருந்தாரு. இப்போ வெங்கட் டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்காரு. இந்த மாதிரி எக்கச்சக்க 6 தேவை. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். கோவில்பட்டி
டார்கெட்டை கம்பேர் பண்ணும்போது சிக்கனமான ஓவர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். First ball.
Second one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
சான்ஸ் ஃபார் மீண்டும் ஒரு 6.
இதுவும் 6க்கான வாய்ப்பா? சரியான ஹைட்டு தாண்டி போயிடுச்சுங்க.
வெங்கட் அடிக்கும் இரண்டாவது 6.
இந்த ஓவரில் முதல் 2 பால்லையும் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்க Venkat.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டமானது VALLATHIRAKOTTAI versus Kovilpatti.
Super delivery, ஒரு slower variation, dot ball.
Dot ball.
Fourth one தரையோட fielder பிடிக்க முடியலைங்க.
Chance for, chance for கேட்ச் நழுவ விடப்பட்டு ஒரு ஓட்டம்.
Kumaresan single. Next one back foot pull shot, chance for கேட்சுக்கான வாய்ப்பா?
good shot. இந்த ஓவரில் அடிக்கப்படும் மூன்றாவது 6.
தாண்டி போயிடுச்சுங்க. 6, மூணாவது 6 பதிவு பண்ணியிருக்காங்க இந்த ஓவரில் கோவில்பட்டி.
Next one. Back.
Last one
நல்லதொரு கம்பேக், டாட் பால்.
உடம்புல பட்டிருக்கு. டாட் பாலாக மாற்றிருக்காங்க. டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
3 ஓவர்கள் நிறைவுற்ற நிலையில் கோவில்பட்டி அணி இவர் விழாமடை நோக்கி அழைக்கப்படுகிறார்.
3 ஓவருக்கு 42. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு, சாரி 2 ஓவருக்கு 48. 24 24ன்னு எடுத்துகிட்டு போகணும். ஓவர் பட எங்கள் வல்லத்திராக்கோட்டை கார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
குட் ஷாட், சான்ஸ் ஃபார்
சான்ஸ் ஃபார் டபுளா சிங்கிளான்னு பார்த்தா ஒன்னோட ஸ்டாப் ஆகணும்னு நினைக்கிறேன்.
ஒரு ஓட்டம் மட்டும்.
அதான் நடந்திருக்கு.
பந்து வீச்சு முனைக்கு.
போன பால் ஒரு வீடு போயிருக்கு. செகண்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ண முடியுதான்னு பார்த்தா குமரேசன் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பாலாக மாறி இருக்கு கார்த்திக் கையில் இருந்து.
நல்லதொரு பந்து வீச்சு நடுவர்.
Next one low full toss ball, பவுண்டரிக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா சரியான பாஸாக வரட்டி போயிருக்காருங்க.
Good shot, chance for நல்லதொரு ஃபீல்டிங், ஒரு ஓட்டம் மட்டும்.
நல்லா ஸ்டாப், single. Fifth one up to yorker, excellent delivery.
Good shot,
Long ஆஃபில் இதுவும் சிங்கிளாக தான் மாறும்னு நினைக்கிறேன். So run. Last one more.
good shot, chance for
ஒரு slower low full toss ball, chance for 6க்கான வாய்ப்பாக கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்கன்.
துணை சாரதி. நல்லதொரு கேட்ச்.
நாங்கள் முகிலன் கேட்சை பிடிச்சிருக்காரு.
ஆட்டம் இழக்கிறார் துவக்க மட்டை வீச்சாளர் வெங்கட் அவர்கள்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த முகிலன், சாரி வெங்கட்டோட விக்கெட் இங்கே பறி போகுது. 47, 4 ஓவருக்கு. ஃபிஃப்த் ஓவர் போடா எங்கள் மதன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸ்.
ரகு அவர் பேட்டில் இருந்து வர்ற பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் முன்னாடியே போய் ரெடியாக நின்னார்.
நல்லதொரு ஃபீல்டிங். பந்து
சிங்கிள் பால் சிங்கிள்னு சொல்லியிருந்தேன், ரன் ஓடலை. Dot ball. Second one chance for கேட்சுக்கான வாய்ப்பா அங்கே ஃபீல்டர்
short yard.
முகிலன் பின்னாடியே போனார்.
ரன் எதுவும் பெறப்படவில்லை.
கேட்ச் பிடிக்கல, ரன் ஓடலை. டாட் பால்.
மூன்றாம் பரிசு.
தேர்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபீல்டர் நல்ல stop, single. Fourth one chance for behind ஸ்டம்பில் இந்த ஃபீல்டர் மணி நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
நல்லது பந்து வீச்சு. ஐந்தாம் பரிசு.
Dot ball. Fifth one behind ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா அங்கே ஃபீல்டரை ஏமாற்றி ஓடிட்டல்லங்கிற மாதிரி போயிடுச்சு. பவுண்ட்ரி.
மிஸ்ஃபீல்டிங்.
போன பால் நோ பால் போயிருக்கு. ஃப்ரீ ஹிட் பால் காலில் எடுத்துகிட்டு வந்து போட்டாருங்க. டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணியிருக்காங்க VALLATHIRAKOTTAI. ஒரு ஹியூஜ் டார்கெட்டை எடுத்துகிட்டு போனாங்க.
நடைபெற்று முடிந்த ஆட்டத்தில் வல்லத்திராக்கோட்டை அணியினர் வெற்றி பெற்று பரிசு சுற்று போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர்.
அதன் காரணமாக நிறைவில் மேட்சை வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.